Welcome வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதில் ஒரு நல்ல வின்னிங்கன்னா இது நம்முடைய ஃபேவரட்டான ட்ரா, நம்முடைய எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா, ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். மற்ற கம்பெனி மாதிரி இல்லை நமக்கு. இது வந்து நமக்கு இந்த வாரத்தில் வரக்கூடிய இந்த காருண்யா, காருண்யா ப்ளஸ்ஸு, அதே மாதிரி எஸ்எஸ், இந்த மூணு கம்பெனி மட்டும்தான் பழைய கம்பெனி, மற்றதெல்லாம் புதுசாக மாற்றிட்டாங்க. சரிங்களா? பட் இருந்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி நேற்று கொடுத்ததில் வந்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்தது, ரெண்டு கூட அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, நல்லாவே தெரியும். அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டியுடைய வீடியோ யாராவது பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பார்த்ததுனால எனக்கு வந்து நிறைய வியூஸ் வரும், அதனால் காசு நிறைய வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்காக நான் கொடுக்கல. நான் எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபரோட லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒரு கொஞ்சம் மாற்றத்தை உண்டு பண்ண முடியுமா அப்படிங்கிறத நோக்கம். நம்ம நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க படிப்பை வச்சு ஏதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபருடைய லைஃப்பை மாற்ற முடியுமா? ஏன்னா உங்களால் தான் நான் படிக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். அது நமக்கு ஒரு புது லைஃப்பை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அது உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக தான் அதை நம்ம செய்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நமக்கு அருமையான ஒரு மெத்தடில் கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுடைய ராசி உங்களுடைய நம்பர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். அதுபோக இன்றைக்கி அதிகமாக ப்ளே பண்ணலாமா, ப்ளே பண்ணாமல் நிப்பாட்டிக்கலாமா, இல்லை உங்களுக்கு எப்படி இருக்குது, ஏதாவது ஒரு சுப காரியத்துக்கு போகலாமா, இந்த மாதிரி பிஸ்னஸில் காசு போடலாமா, எல்லாமே அதில் டெய்லியும் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதன் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கும் போது உங்களுக்கு இன்னும் கூட பெனிஃபிட்டான பயன்கள் அதுலேருந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு வீடியோ பார்க்குறது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யறது பார்க்குறதுக்கு தப்பு கிடையாது. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து நீங்களும் நானும் கண்டுபிடிச்சதில்லை, நமது முன்னோர்கள், நமது ஜோதிட கர்த்தாக்கள் அவங்க கண்டுபிடிச்சது. கண்டிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுது. நான் மாற்று மாற்றம் இல்லை. நாமளும் இது வரைக்கும் நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு மனுஷனுடைய ஜாதகம் தான் அவங்க லைஃப்பை முடிவு பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்குறோம். கண் கூட நடந்ததெல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகும். முழுக்க முழுக்க கோச்சார கிரகங்களுடைய பேஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது கரெக்டாக சொல்லும். கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஹோரைநாதன் ஆகட்டும், அதே மாதிரி அந்த நாலு கிழமைநாதன் ஆகட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய லைஃபை மாற்றி போடக்கூடிய அளவுக்கு கூட நீங்கள் ஜோதிடத்தில் பண்ண முடியும். அது நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு ஒரு கடல் மாதிரியான ஒரு ஜோதிடம். சரிங்களா? கண்டிப்பாக அதில் லைஃப்பை மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதில் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியும். இப்போ எப்படி ஒரு நியூமராலஜி பிரகாரம் ஒருத்தவங்களோட பேரை மாற்றினா அவங்க லைஃப்பில் சக்ஸஸ் ஆகுறாங்க, காரணம் என்ன? அதில் ஒரு காரணம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இது நீங்கள் இந்தியாவில் மட்டும்தான் இந்த இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உலகம் பூராமே இந்த மாதிரியான சயின்ஸ், ஜூலா சயின்ஸ்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இது எல்லா ஊர்லேயுமே இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னங்க நம்பர் கிடச்சிது அப்படின்னா ஏழ்நூற்றி பதினஞ்சுங்கிறது நமக்கு என்னங்க வந்துச்சு ட்ரையல் நம்பர். இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட் எனக்கு ஃபுல் ரிசல்ட் எழுதிடலாமா? பாருங்கள், ஐநூறு ஐநூற்றி அஞ்சு. சரிங்களா? இதான் நமக்கு கிடைச்சாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூறுங்கிறது டபுள் ஜீரோ கிடச்சிருச்சு. இதில் ஒரு ஜீரோ கிடச்சிருச்சு, மூணு ரெண்டு மூணு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருச்சு. இதை பேச வைக்கும்போது மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி ஆறு இது யாரோடதுங்க அப்படின்னு உங்களுக்கு ட்ரா நம்பரு, இந்த ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க அப்படின்னு பார்த்தா அறுநூற்றி நாற்பது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நேற்று கொடுத்த மாதிரி இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தடில் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி இருபது, நூற்றி இருபது, ஐநூற்றி நாலு, அதே மாதிரி வந்து நானூற்றி அறுபது இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ட்ரா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். இதில் யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் சி போர்டுலேயோ அல்லது பி போர்டுலேயோ வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் பிசி போர்டில் எங்கேயாச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வந்தால் கூட வாய்ப்புகள் அங்கே தான் இருக்குது. அங்கே அந்த இடத்துல தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பிசியில் தான் எனக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் பிசியில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா நமக்கு ஜீரோ கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஜீரோ கூட அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பதினேழு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு வந்து சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டுலேயும் சி போர்ட்லேயும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மெயினாக சொல்லணும் அப்படின்னா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் வரும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினெட்டு. இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. மேபி அஞ்சாம் நம்பருக்கும் ஜீரோவுக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு டக்குன்னு மாற்றக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சிங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் மூணு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் அஞ்சு, சி பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பத்தி ஒன்று, சி போர்டில் நாலு. நாலு நம்பர் இங்கே வந்து காமிக்கல பார்ப்போம். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. நீ சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு பதினாறு நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு ஜீரோ. நமக்கு ரெண்டு பக்கம் வந்துருச்சு. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் ஒன்று ஆறு, சி போர்டில் உங்களுக்கு பதினொன்று. நமக்கு ஆறாம் நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்பு இருக்கணும், பட் இல்லை. ஏழு நம்பர் வேணால் இருக்குது. ஏழு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதினேழு நாளாக பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாள், சி போர்டில் ஒரு இருபத்தெட்டு நாள். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஐம்பத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் எட்டு. ஜீரோ நீங்கள் சொல்லவே வேணாம், ரெண்டு போர்டுமே ஜீரோ ஜீரோ தான். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு கொண்டு வரோம். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா அந்த ஒன்றா ஒன்றாம் நம்பருக்கு பேசிக்கான கான்செப்டில் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா அதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கு வாய்ப்பு இருக்குது இந்த ட்ராவில். ஏன்னா இது எஸ்எஸ் கம்பெனி, நம்ம ரெகுலராக ஆடக்கூடிய நம்பர், அதனால் நம்ம இது மேட்ச் ஆயிரும். நீங்கள் அதெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டியது. அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பர் இருக்குது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்றாம் நம்பர் இருக்குது ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு அந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி ஐம்பத்தி நா எட்டு, அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி பதினேழு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி பதினேழு, ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? நூற்றி ஐம்பத்தெட்டு இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஒன்றா ஒன்றாம் நம்பர் இருக்கா, ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெ நாலாம் நம்பர் இருக்குது. பட் நாலாம் நம்பரை விட நமக்கு அதிகமாக ஆட ஆடக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பரில் ஒரு போர்டு பெண்டிங் இருந்தாலும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதே மாதிரி எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ஏழாம் நம்பரும் ரெண்டு போர்டு இருக்குது. ஏழு எட்டு அதாவது பதினாலு இருபத்தி எட்டுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி கூட நமக்கு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஆறாம் தேதி ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பாருங்களேன். ஏன்னா இதில் வந்து நமக்கு நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக ட்ரா நம்பர் வைஸ் ஆடுவாங்க. ஏன்னா ட்ரா நம்பர் வந்து நமக்கு நேற்று வந்து ஜீரோ அஞ்சு இது வந்து நமக்கு இது ஓகேங்களா தேதி. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ அஞ்சுங்கிறது இது உங்களுக்கு டே மாதம். அதே மாதிரி நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லையா, அதில் அஞ்சாம் நம்பர் வருதா, அந்த அஞ்சு அஞ்சு வந்துருச்சு அந்த கணக்கு. அதே மாதிரி நூற்றம்பது நூற்றம்பதுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அப்போ இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு பதினஞ்சு எண்பத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்று எண்பத்தி அஞ்சு பதினேழு பதினெட்டு பதினெட்டு பதினேழு இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. சரிங்க, இன்றைக்கி என்ன தாங்க நம்பர் வரலாம் நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அடிக்கப்பட்ட நம்பர் இன்றைக்கி எடுத்து வந்த நம்பர் என்ன, ஜீரோ அஞ்சு ஜீரோ. சரிங்களா? இதுக்கு மேக்ஸிமம் வந்து ஆடக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழாம் நம்பர். எப்படிங்க ஏழாம் நம்பர்னால் அஞ்சுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஜீரோக்கு ஏழு. அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் பொதுவாகவே வரும், இருக்கான்னு பாருங்கள். பொதுவாக என்ன வேணும்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து என்ன ஒரு ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம கையில் கிடச்சது ஒரே நம்பர் தான், அஞ்சாம் நம்பர் மட்டும்தான். நீங்கள் இந்த ஜீரோவை பார்த்தீங்கன்னா ஜீரோ, அஞ்சாம் நம்பரை பார்த்தா அஞ்சு நம்பர், அவ்வளோதான்.
சரிங்க, அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு அஞ்சுன்னு திரும்ப அடிக்கலாம், இல்லை ஜீரோக்கு அஞ்சுன்னு திரும்ப அடிக்கலாம், இல்லை அஞ்சுக்கு அஞ்சுன்னு கொடுக்கலாம். ஏதோ ஒரு பக்கத்தில் திரும்ப அஞ்சாம் நம்பர் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏங்க திரும்ப நான் அஞ்சாம் நம்பர் அடிக்கணும் அப்படின்னா, இப்போ மூணு டைம் வந்துருக்காங்களா, மூணு டைம் வந்துருக்குல்ல, அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஜீரோன்னு வந்துருச்சுல. அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பர் தான் ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த சான்ஸை ஏன் நம்ம விட்டு கொடுக்கணும்? நமக்கு வருது கணக்குலேயே அது மாதிரி வர்றதை ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படி பார்ப்போம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ். பட் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு அஞ்சுக்கு எட்டுங்கிறது எப்பயுமே எவர் க்ரீனாக கொடுக்கக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் அஞ்சுக்கு எட்டு, இந்த ஜீரோக்கு எட்டு, அதே மாதிரி இந்த அஞ்சுக்கு எட்டு, இந்த மாதிரி தான் வருது. அப்போ வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி காம்பினேஷனாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஜீரோக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று, இந்த மாதிரி மெத்தடில் ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் டபுள்ஸ் போடும்போதும் நமக்கு இது எக்ஸாக்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நம்ம ஏழு அஞ்சுக்கு ஏழு, அதே மாதிரி ஜீரோக்கு ஏழு, ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பருக்கு வந்து அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கலாம். இல்லை வந்து பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோவுக்கு அஞ்சுன்னு அடிக்கலாம். அந்த மாதிரி அடித்தாலும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் A board, B board, B C board என்ன வரலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானம் வச்சுக்க முடியாது. அதில் வந்து எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே எதுவும் நம்பர் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.